ஒரு சில உறவுகள் வந்து நம்மளை விட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க எதுக்காக போனாங்க, எதனால் போனாங்கன்ட்டு இன்ன வரைக்குமே நமக்கு வந்து காரணம் தெரிஞ்சிருக்காது. அவங்களும் சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க, நம்மளும் வந்து கேட்டிருந்திருக்க மாட்டோம். ஆனால் நம்ம மனசில் ஏதோ ஒரு தப்பான எண்ணம் அவங்கள பற்றினது ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து எந்த அளவுக்கு ஒரு தப்பானதுன்ட்டு புரிய வைக்கிறதுக்காக ஒரு சிறிய கதை தான் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஒரு சிறிய காடு. அந்த காட்டில் வந்து ஒரு கிளியும் அதோட குஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த காட்டில் வந்து மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட கிளி வந்து அங்கேருந்து ஒரு மரத்துக்கிட்ட போய் கேட்டுச்சாம், மரமே மரமே, இது வந்து மழை வரப்போகுது, நானும் என்னோடய குஞ்சு வந்து உன்னோட கிளையில் வந்து தங்கிக்கலாமான்ட்டு. அதுக்கு முதல் மரம் சொல்லிச்சான், இல்லை நான் என்னோடய கிளையில் வந்து உன்னை தங்க வைக்க முடியாதுன்ட்டு. அந்த கிளி ரெண்டாவதாக ஒரு மரத்துக்கிட்ட போய் கேட்டுச்சான். ரெண்டாவது மரம் சொல்லிச்சான், சரி நீ என்னோடய கிளையில் வந்து தங்கிக்கோ அப்படின்ட்டு. கொஞ்ச நேரத்துலேயே நல்ல ஒரு காற்று, மழை. இதில் வந்து முதல் மரம் வந்து அந்த காற்றுல வந்து அடித்து கீழே சாஞ்சு ஆற்றுல வந்து அடித்து ஓட ஆரம்பிச்சிது. இதை பார்த்து அந்த கிளி வந்து மரத்தை பார்த்து சொல்லிச்சான், நல்ல வேளை நான் வந்து உன்னோட கிளையில் வந்து தங்கலை, அப்படி நான் தங்கியிருந்தேன்னா இந்த டைமில் நானும் ஆற்றுல அடித்து போயிருந்திருப்பேன் அப்படின்ட்டு அந்த கிளியை சொல்லவும், அந்த மரம் வந்து கிளியை பார்த்து சொல்லிச்சான், எனக்கு நல்லாவே தெரியும், வரப்போகிற ம மழைக்கும் காற்றுக்கும் நான் வந்து தாக்கு பிடிக்க மாட்டேன், அதனால் கண்டிப்பாக சரிஞ்சிருவேன்னு தெரிஞ்சதுனால தான் நான் வந்து உங்களை வந்து என்னோடய கிளையில் வந்து தங்க வைக்கல அப்படின்ட்டு. நல்ல ஒரு கதை, ஒரு சிறிய உதாரணம் தான். இது போல தான் அந்த உறவுகளும் வந்து அவங்களால ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்டேருந்து வந்து விலகி போயிருந்திருப்பாங்க. அதுக்கான விளக்கமும் காரணமும் வந்து நமக்கு வந்து சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அதை வந்து தப்பான கண்ணோட்டத்திலே அவங்கள வந்து பார்த்துட்டு இருப்போம். என் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ஷைன் பிடி. நல்லதையே பகிர்வோம்.